Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் இரண்டு மாதங்கள் கழித்து பள்ளிகள் திறக்கப்பட இருக்க ஜூன் ஆறாம் தேதி. ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்கான முடிவுகள், அதே மாதிரி வெயிலோட தாக்கம் மழையோட தாக்கம் மாறி மாறி இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பன்னெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும். அப்படின்னா பதினாலாம் தேதி, பத்தாம் தேதிக்கு மேலே எப்போ வேணாலும் ரீஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிகள் திறக்கும் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் ஒரு வாரம் பள்ளிகளுக்கு விடுமுறை விடுங்க. வெயிலின் தாக்கம் குறையாத காரணத்தால் ஜூன் பத்தாம் தேதிக்கு பதில் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் ஜூன் ரெண்டாவது வாரம் வரை வெயிலின் தாக்கம் குறையாது என வானிலை ஆராய்ச்சி மையம் சார்பில் ஒரு தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் எதிரொலியாக மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி வெயிலின் தாக்கம் குறையும் வரை பள்ளிகளை திறக்கக்கூடாது. கூடுதலாக பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வாரம் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை மழையின் தாக்கம் குறையாதால் மாணவர்களிடையே உடல்நிலை பாதுகாப்பு நலன் கருதி ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் தேர்வு தேர்தல் முடிவுகள் வெளியானதுக்கப்புறம் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பையும், மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பு எந்த தேதியில் திறக்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக பள்ளிக் கல்வித்துறை வெளியிடுவாங்க. ஸோ அப்டேட் வச்சு நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பன் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you.